அனைவருக்கும் வணக்கம். நான் வினோத்குமார் சுப்பிரமணியம். உங்கள் அனைவரையும் மீண்டும் பார்வை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இளைஞர்களிடையே அதிகரிக்கும் HIV தொற்று. இந்த HIV அப்படின்னு சொன்னாலே அதிகமானோர் ஒரு சங்கஜம் படக்கூடிய ஒரு தலைப்பாக இருந்தாலும் மிகவும் முக்கியமான தலைப்பு. இதை பற்றி நம்ம பேச வேண்டும். இதை பேசாமல் போகிறதுனால தான் இது குறித்த விழிப்புணர்வு ரொம்ப குறைவாக இருக்கின்றது. இந்த நோய் அதிகரிப்பும் ஆண்டாண்டு அதிகரித்து கொண்டே வருவதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றது. ஆக இந்த தலைப்பு குறித்து நாம் பேசவிருக்கின்றோம். இதை பற்றி பேசுவதற்காக மலேசிய எய்ட்ஸ் மன்றத்தின் முன்னாள் உதவி தலைவர் மற்றும் மக்கள் சுகாதார மருத்துவர் டாக்டர் தினேஷ் மகாலிங்கம் நம்முடன் இணைந்திருக்கின்றார். அவரை சந்திக்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஆரம்பத்திலே நான் என்னுடைய முன்னுரையில் சொன்ன மாதிரி இது குறித்த ஒரு விழிப்புணர்வு குறைவாக இருக்கின்றது. இதை பற்றி பேசுவதற்கே ஒரு சங்குஜமான ஒரு தலைப்பு அப்படின்னு வந்து பலரும் கருதுறாங்க.
புரியுது. எஸ்.
இருந்தாலும் இது பேசக்கூடிய ஒரு தலைப்பாகத்தான் இருக்கின்றது, தலைப்பும் கூட.
ஆம், ஆம். ரொம்ப முக்கியமான ஒரு ஆமாம்.
அதுவும் அதிகமாக இப்பொழுது ஒரு அண்மைய ஒரு செய்தி வந்தது, இளைஞர்களிடையே இந்த HIV தொற்று வந்து அதிகமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு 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 செய்தி நாங்கள் படித்தோம். இதை பற்றி பேசுவதற்கு முழுமையாக விரிவாக பேசுவதற்கு முன்பதாக HIV மற்றும் எய்ட்ஸ் இது இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன?
ஓகே. இப்போ HIV வந்து வைரஸ், HIV நோய். ஓகே. HIV நோய் வந்து ஒரு ஆள் அந்த HIV virus வந்து படும்போது ரெண்டு கவுண்ட்ஸ் இருக்குது நம்ம பார்ப்போம். ஓகே, மெடிக்கலில் வந்து பார்ப்போம். CD4 viral load. Viral load வந்து நம்ம அந்த கிருமி நம்ம உடம்புல இருக்கிற குவான்டிட்டி, அது ஏறிட்டே போதா, அது அப்படியே ஸ்டாட்டிக்காக இருக்கா, இல்லை ஆரம்பிக்குதா, அது பார்க்குறது ஒன்று. ரெண்டாவது வந்து CD4 நம்ம உடம்போட தடுப்பு சக்தி. ஏன்னா HIV வந்து தடுப்பு சக்தியை தான் அட்டாக் பண்ணுது. ஓகே, ஸோ நம்ம தடுப்பு சக்தியும் வைரல் லோட், வைரஸ் பாடியில் இருக்கிற வைரஸ் வந்து நம்ம அந்த லெவலை பார்த்து தான் டிசைட் பண்ணோம் ட்ரீட்மெண்ட் எல்லாமே எப்படின்னு. இப்போ HIV பட்டவங்களுக்கு வந்து எய்ட்ஸுக்கு போகிற வாய்ப்பு வந்து இருக்குது. ஆனால் வைரல் லோட் வந்து அதிகமாக ஏறி உடம்போட தடுப்பு சக்தி ரொம்ப குறைஞ்ச பிறகு பல கிருமிகள், ஓகே, ஆப்பர்ச்சுனிஸ்டிக் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம், பல கிருமிகள் வந்து நம்ம பாடிக்கு வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். Because தடுப்பு சக்தி வந்து இறங்கிருச்சு. அந்த சுச்சுவேஷனில் வந்து வேறு கிருமிகள் வந்து அட்டாக் பண்ணி நம்மளுக்கு பல நோய் வந்து அது தான் எய்ட்ஸ்க்கு வந்து கொண்டு போகும்.
ம்ஹும்.
இப்போ கரெக்டாக ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த சுச்சுவேஷன் வராது. இன்றைக்கி வந்து எய்ட்ஸுக்கு வரைக்கும் போகிற ஒரு சுச்சுவேஷன் வந்து குறைவு.
ம்ஹும்.
ஏன்னா ட்ரீட்மெண்ட் அட்வான்ஸ் பண்ணால.
ஓகே, அதை பற்றி நம்ம பிறகு பேசலாம். மலேசியாவில் இன்று ஹெச்ஐவியோட எண்ணிக்கை எந்த அளவில் உள்ளது? இப்போ ஆரம்பத்தில் நான் சொன்ன ஒரு பொதுவான ஒரு சொன்னேன், அதாவது இளைஞர்களிடையே அதிகமான ஹெச்ஐவி நோய் தொற்று வந்து அதிகரித்து வருது அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஆனால் ஒரு டேட்டா நம்ம பேசலாமே.
ஓகே, லேட்டஸ்ட் டாட்டா வந்து நம்ம பார்க்கும்போது ஹெச்ஐவி வந்து மெயினாக வந்து மெஜாரிட்டி வந்து யூத்.
ம்ஹும். ம்ஹும். இளைஞர்கள்.
ஆமாம், இந்த குரூப் வந்து 40 மேலே பர்சன்ட் வந்து யூத்தில் வந்து இருக்காங்க.
ம். ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
யூத்க்கு கீழே that means 13 to 19 years old, 13லேருந்து 19 வரைக்கும் அந்த வயசில் வந்து ஒரு 4% கேசஸ் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
இப்போ மெஜாரிட்டி வந்து யங் பீப்புள், 44% வந்து யங் பீப்புள், நம்ம ஃப்யூச்சர், அவங்கள தான் வந்து ரொம்ப அதிகமான ஒரு கேசஸ் வந்து நம்ம டிடெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்ஹும். ம்ஹும்.
இயர்லி ஸ்டாட்டிஸ்டிக் வந்து ரொம்ப lebih kurang always சேமாக தான் இருக்குது. That means every year நம்ம புது கேசஸ் டிடெக்ட் பண்ணும்போது யூத் தான் வந்து ரொம்ப கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரியே நமக்கு தெரியுது.
இப்போ நம்ம திரையில கூட பார்த்தோம்னா 20லேருந்து 29 வயசுல உள்ளவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒன்று காட்டி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு.
Yes, 44%, correct, that's right.
ம்ஹும்.
13 13லேருந்து 19 வரைக்கும் வந்து 4%.
ம்ஹும். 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 இப்போ இந்த மாதிரியான நம்ம தரவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் மறுபடியும் சொல்கிறேனே, அந்த ஹெச்ஐவி அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து ஒரு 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 தவிர்க்கக்கூடிய ஒரு தலைப்பாகவே, ஒரு டாப்பிக்காகவே இருந்து வருகிறது. ஹெச்ஐவி எவ்வாறு பரவுகிறது, எவ்வாறு பரவாது? இதில் வந்து ஒரு மிஸ்கன்செப்ஷன் கூட இருக்குது. இது ஒரு தவறுதலான புரிதல் கூட இருக்குது. இதெல்லாம் பண்ணோம்னா ஹெச்ஐவி பரவாது, ஆனால் பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
Okay okay okay
இதெல்லாம் பண்ணால் பரவும் ஆனால் அப்படின்னு ஒரு ஒரு நினச்சிருப்பாங்க, ஆனால் இதெல்லாம் பண்ணால் பரவாது அப்படின்னு கூட ஒரு இது இருக்கும்.
okay
அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கள்.
ஓகே. ஸோ ஹெச்ஐவிக்கு வந்து பரவுகிற வாய்ப்பு வந்து ஃபியூ மெத்தட்ஸ்.
ம்ஹும்.
ஓகே, ஒன்று வந்து sexual transmission.
ம்ஹும்.
Okay, sexual transmission மூலியமாக வந்து அன்னோன் பார்ட்னர், கொண்டோம் எதுவுமே பாய்க்காமல் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து பரவ வாய்ப்பு இருக்குது, செக்ஷுவல் டிரான்ஸ்மிஷன். செகண்ட் வந்து intravenous drug use. That means நம்ம இன்ஜெக்ட் இந்த ஊசிகள் மூலியமாக வந்து இந்த போதைப் பொருள், எஸ், போதைப் பொருள் வந்து நம்ம பயன்படுத்தும் போது இது, ஏன்னா அந்த ஊசியை வந்து ஷேர் பண்ணுறது, அடுத்தடுத்தவங்க வந்து அதே ஊசி பாய்க்கிறனால இது வந்து பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது.
ஊசிகள் மூலியமாக போதைப் பொருளை வந்து பயன்படுத்துறது பரவுது. ம்ஹும்.
ஓகே, மதர் டு சைல்ட், தாய் இருந்து பிள்ளைக்கு எப்படி டெலிவரி. இப்போ ஒரு தாய் அவங்களுக்கு வந்து ஹெச்ஐவி இருக்குன்னு தெரியல, ட்ரீட்மெண்ட் எடுக்கலை, ஹெச்ஐவி வந்து இப்போ வைரல் லோட் CD4 viral load வந்து ஏறிட்டே போகுது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ஃபாலோ அப் பண்ணலை, போயிட்டு டெலிவரி பண்ணுறாங்க. அந்த தாயிலேருந்து பிள்ளைக்கு வந்து பாஸ் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு தாய் வந்து ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா, ஃபாலோ பண்ணிவிட்டு எல்லாம் இது பாஸ் பண்ண முடியாது. இது வந்து நம்ம பிறகு கொஞ்சம் பேசுவோம் அதை பற்றி. So mother to child vertical transmission சொல்லுவோம். ஓகே, பிளட் ட்ரான்ஸ்ஃபியூஷன் வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதுவும் ஒரு ரிஸ்க் இருக்குது. பட் பிளட் ட்ரான்ஸ்ஃபியூஷன் பண்ண முந்தி வந்து நம்ம எல்லா ஸ்க்ரீனிங்கும் பண்ணுறோம், பிளட்டும் ஸ்க்ரீன் பண்ணுறோம், பேஷண்ட்டும் ஸ்க்ரீன் பண்ணுறோம். இந்த சுச்சுவேஷன் வந்து வராமல் பார்த்துக்கிறதுக்கு வந்து நம்ம எல்லா நடவடிக்கையும் வந்து எடுக்கிறோம். ஸோ அதனால் it's under control. இப்போ வந்து மலேசியாவில் vertical transmission mother to child கூட வந்து ரொம்ப குறைவு, close to zero. Okay, we already hit that. ஏன்னா அவேர்னஸ் வந்து நம்ம ஏற்றிட்டே போகிறோம். இப்போ ஒரு தாய் வந்து கிளினிக்கை சேர்த்தான் இல்லை ஹாஸ்பிட்டல் போகும்போது, ப்ரெக்னென்ட் இருக்க ஃபாலோ அப் போகும்போது one of the test done HIV test வந்து பண்ணுவாங்க, கம்பல்சரி. அது டெஸ்ட் பண்ணிட்டு நெகட்டிவ்னா ஓகே, பாசிட்டிவ்னா ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் இமீடியட்லி. இது வந்து பண்ணுவாங்க.
அதை நீங்கள் சொன்ன மாதிரி அது அந்த தாய் பற்றியே வந்து நம்ம அடுத்ததாக நம்ம பேசலாம். அதற்கு முன்பதாக 90 விழுக்காட்டு ஆண்கள் இதில் பாதிக்கப்படுவதாக, அது ஆண்களுக்கு வந்து அதிகமாக HIV கிருமி பரவுவதாக ஒரு தரவு காட்டுது. உண்மையா டாக்டர்?
ஓகே, 1990s வந்து ஆண்களுக்கு வந்து கூட, லேடிஸ் 1%, மென் வந்து 99% வரைக்கும் நம்ம கேஸ் டிடெக்ஷனில் வந்து தெரியுது ஆண்கள் தான் ஆக கூட.
அது
ஆனால் இன்றைக்கி வந்து அது ஸ்லோவாக மாறிட்டு வருது. இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்கும்போது லேடிஸில் வந்து 9% வரைக்கும் வந்துட்டாங்க.
ஒரு விழுக்காட்டிலிருந்து 9 விழுக்காட்டு வரைக்கும் உயர்வு கண்டிருக்கு.
Yes, from 1990 up to 2023. So 9% வந்துட்டாங்க. ஆண்கள் வந்து 91%ல் வந்து நிற்கிறாங்க. ஸோ இந்த டைனமிக்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ வந்து கிளியராக தெரியுது. So male to female transmission, sexual transmission வந்து இப்போ ஏறிட்டு வருதுன்னு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கிளியராக தெரியுது. இது வந்து ஒரு செக்ஷுவல் டிரான்ஸ்மிஷன் மெயின்லின்னு நமக்கு வந்து புரியுது.
இளைஞர்களிடையே இந்த HIV நோய் தொற்று அதிகரிப்பதற்கான முக்கிய காரணம் என்ன? ஏன் இப்போ நம்ம நிறைய வயது வரம்புகளை நீங்கள் சொன்னீங்க, ஆனால் வந்து இந்த இளைஞர்களிடம் மட்டுமே வந்து அதிகமாக பரவுது, அதற்கு என்ன முக்கியமான காரணம்?
Two reasons, main two reasons. ஒன்று வந்து நாலேஜ், கல்வி. ஓகே, ஹெச்ஐவி என்ன, செக்ஷுவல் ரீப்ரொடக்டிவ் ஹெல்த் என்ன, இது வந்து தெரியாது. ரெண்டாவது வந்து தெரிஞ்சவங்களுக்கு வந்து தெரியாமல், ஐ மீன் tak apa, tak kisah, அந்த மாதிரி ஒரு பரவாயில்ல, அது வந்து சரி, நான் அது வந்து நான் கண்டுக்க மாட்டேன், அது வந்து எனக்கு வராது, அது யாருக்கு வேணால் வரணும், ஆனால் எனக்கு வராது, அந்த மாதிரி ஒரு திங்கிங், ஒரு மைண்ட் செட் வந்து சில பேருக்கு வந்து இருக்குது.
பரவாயில்ல, ஆ ஆ ஆ ஆ ம் ம்ஹும்.
ஓகே, ஆனால் சில பேருக்கு வந்து ஹெச்ஐவினா என்ன, நம்ம ரீசெண்டாக ஒரு அவுட்ரீச் ப்ரோக்ராமில் வந்து கேட்கும்போது ஹெச்ஐவி என்னன்னு கேட்கும்போது நம்ம தமிழுங்க தான், ஹெச்ஐவி என்னன்னு கேட்கும்போது அது சாதாரண நோய் தானே, அது பெனடோல் சாப்பிட்டா நல்லா இருக்கும் தான் டேரெக்டாக சொல்கிறாங்க.
ம்ஹும்.
ஷாக் ஆயிடுச்சு நம்மளுக்கு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து யங் பீப்புள் ரொம்ப நைஃபாக இருக்காங்க. இது பற்றி இது என்னன்னு தெரியல. ஏன், என்ன காரணம்? நாலேஜ், டீச்சிங், அந்த எடுகேஷன் வந்து போய் சேரலை.
அந்த எடுகேஷனை பற்றியும் நான் அப்புறமேல நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். அதற்கு முன்பதாக இந்த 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 எண்ணிக்கை பற்றி பேசி கொண்டிருக்கும் பொழுது இந்தியர்களின் எண்ணிக்கை எவ்வாறு இருக்கின்றது, எப்படி இருக்கின்றது?
ஓகே, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அமாங் இந்தியன்ஸ் இது வந்து ஆக்சுவலி ஜென்ரலாக வந்து நம்ம டிஸ்கிரிமினேஷன் அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து தெரியாது. இந்தியன்ஸ் வேறு ரேஸ் வந்து என்ன ஃபிகர்ஸ் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம என்ஜிஓஸில் வந்து டெஸ்டிங் பண்ணுறாங்க, வெளியே போயிட்டு what outreach வேலை பண்ணுறாங்க.
அவுட்ரீச் ப்ரோக்ராம் சரிங்க. ம் ம்.
அதில் வந்து நம்மளுக்கு வந்து கிளியராக கொஞ்சம் ஒரு பிக்சர் வந்து இந்தியன்ஸில் மத்தியில் வந்து ஹெச்ஐவி கேசஸ் வந்து ஏறிட்டு வருதுன்னு நம்மளுக்கு தெரியுது. அது ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்று வந்து நம்ம போய் தேடி வந்து டெஸ்ட் பண்ணுறோம். ரெண்டாவது வந்து சில பேர் வந்து உணர்வு அவங்களுக்கு தெரியுது, ஓகே இது நான் கொஞ்சம் ஹை ரிஸ்க்காக இருக்கேன், நான் போய் டெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு காரணத்தினால நம்மளுக்கு வந்து இந்த இந்தியனோட அந்த ரேட்ஸ் வந்து ஏறிட்டு போகுதுன்னு நம்மளுக்கு தெரியுது. ஆனால் எக்ஸாக்ட் ஃபிகர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸாக்டாக தெரியாது.
இப்போ நீங்கள் சொன்ன ஒரு பதிலில் எனக்கு ஒரு இன்னொரு ஒரு தொடர் கேள்வி இருக்குது. அதாவது நீங்கள் அவுட்ரீச் ப்ரோக்ராம் செய்கிறீங்க, அங்கே போய் அவங்களுக்கு வந்து ஒரு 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 டெஸ்ட் பண்ணுறீங்க, அதனால் வந்து கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது, அப்போ இந்த ஹெச்ஐவி தொற்று வந்தால் எந்த அறிகுறியும் தெரியாதா?
ஓகே,
ஏன்னா அறிகுறி தெரிஞ்சால் நான் வந்துடுவேன் இல்லையா? அப்போ அறிகுறி தெரியாத வரைக்கும் நீங்கள் வந்து எனக்கு வந்து டெஸ்ட் பண்ணும்போது தான் நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்க அந்த மாதிரியான ஒரு நோய் இருக்குது அப்படின்னு சொல்கிற போது, அப்போ அந்த அறிகுறி ஏதாவது தென்படுமா? இதுக்கு அறிகுறி இருக்கா?
ஓகே ஓகே. ஸோ இது வந்து we come back to அந்த CD4 viral load வரும் தானே. ஹெச்ஐவி வந்து பட்ட பிறகு நம்மளுக்கு வந்து நார்மல் மாதிரி தான். இப்போ ஒரு ஹேண்ட்ஸம் யங் மேன், ஒரு pretty young lady, working class, வேலை செய்கிறாங்க, எல்லாம் நார்மலாக இருக்காங்க. அவங்களுக்கு ஹெச்ஐவி இருக்குது, யாருக்கும் தெரியாது. மேபி அவங்களுக்கும் தெரியாது அவங்களுக்கு வந்து ஹெச்ஐவி இருக்குன்னு, ஆனால் இருக்கலாம்.
ஏன்னா அந்த வைரல் லோட், அந்த CD4, அந்த CD4 ஸ்ட்ராங்காக இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து நார்மலாக இருக்காங்க. அந்த CD4 count, நம்ம உடம்பு அந்த தடுப்பு சக்தி, அவங்க தடுப்பு சக்தி வந்து குறைய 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 தான் வேறு கிருமிகள் வரும்போது தான் ரேஷஸ் வரும், இருமல் வரும், டிபி வர வாய்ப்பு இருக்குது, பல பல கிருமிகள் வந்து வர ஆரம்பிக்கும். அப்போ தான் வந்து ஓ எனக்கு ஏன் இந்த சிக்கு அந்த சிக்கு எல்லாம் டெஸ்ட் பண்ணும்போது தான் HIV positive. அது வந்து ஒரு லேட் ஸ்டேஜ், ஏர்லி ஸ்டேஜ் வந்து கிடையாது. ஏர்லி ஸ்டேஜில் வந்து நார்மலாக இருப்பாங்க லைக் எனி ஒன் எல்ஸ். ஆனால் நம்மளுக்கு வந்து தெரியாது, யாருக்கும் தெரியாது அவங்களுக்கு HIV இருக்கா இல்லையான்னு. அதனால தான் நம்ம போய் தேடும். யார் வந்து ஹை ரிஸ்க் குரூப்னு சொல்கிறோம். That means அவங்களுக்கு தெரியும் அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது அவங்களுக்கு தெரியும். யார் அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கிறவங்களுக்கு வந்து வாங்க வந்து டெஸ்ட் பண்ணுங்கள். உங்களை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம யாருமே இல்லை. நீங்கள் எப்படி இருக்கு அது வந்து வேறு இது. நோய் இருந்துச்சுன்னா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க. வெள்ளனையே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும்போது அந்த எய்ட்ஸ் கட்டம் வந்து நம்ம அது வரைக்கும் போக வாய்ப்பே இல்லை. வெள்ளனே ட்ரீட் பண்ணலாம், வாழ்க்கை நார்மலாக வந்து லீட் பண்ணலாம். ஓகே,
இப்போ நீங்கள் இதை சொல்லும் பொழுது அதாவது இந்த பரிசோதனை, இந்த டெஸ்ட் எடுத்துக்கிறவங்களோட எண்ணிக்கை வந்து இருக்கா டாக்டர்? அது அதிகரிச்சுக்கிட்டு வருதா இல்லை அது வந்து அதிகரிச்சுட்டு வருது?
எஸ் எஸ், ஸ்லோவாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்குது. ஓகே, ஆனால் எல்லா எடுகேஷன் நம்ம ஒரு அவுட்ரீச் வேலை பண்ணும்போது அங்கே போயிட்டு பேசணும், சொல்லுவோம் இந்த மாதிரி HIV நோயின்னு இருக்குது, STDs இருக்குது, சிஃபிலிஸ், கொனோரியா, கிளமிடியா, பல இது இருக்குது, இதெல்லாம் டெஸ்ட் பண்ணிங்க, கரெக்டாக வந்து ப்ரொடெக்ட் பண்ணிங்க, உங்கள் செல்ஃபை ப்ரொடெக்ட் பண்ணுங்க, நீடலை வந்து பட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க இல்லை அதே நீடல் வந்து ஷேர் பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து நம்ம கேட்போம். கேட்டுட்டு சொல்லணும், எடுகேஷன் கொடுப்போம். சம்டைம்ஸ் ஃபஸ்ட் டைம் எடுகேஷன் கொடுக்கும்போது யாரும் வர மாட்டாங்க. செகண்ட் தேர்ட் டைம் போகும்போது ஓகே சரி டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா அவங்களுக்குள்ளுக்கு ஒரு பயம் இருக்கும். சில பேருக்கு தெரியாமல் இருக்கிறது நல்லது, தெரிஞ்சால் தலைவலி வேணாம், எனக்கு தெரிய வேணான்னு இருப்பாங்க சில பேர். ஆனால் அது வந்து எடுகேஷன் கொடுத்து கொடுத்து நம்ம வந்து கொண்டு வரணும். ஒன்று ஒன்று வந்து டிஸ்கிரிமினேஷனை வந்து நம்ம குறைக்கணும். ஏன்னா ஹெச்ஐவினா வந்து லைஃப் சென்டென்ஸ், டெத் சென்டென்ஸ் அப்படித்தான் வந்து நம்மளுக்கு எல்லாமே எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம், அந்த காலத்தில் அதை அப்படி தானே அது வந்து ஒரு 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 வகைப்படுத்துனாங்க இல்லையா?
Death sentence, yes, correct correct,
இந்த நோய் வந்து ரொம்ப கொடுமையான நோய் அப்படின்னு வந்து ஒரு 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 பிராண்டிங் பண்ணாங்க அந்த நோயை.
ஆமாம். ஸோ ரொம்ப பேருக்கு பயம், ஐயோ டெத் சென்டென்ஸ், வீட்டிலேருந்து வந்து வெளியாக்கிடுவாங்க இது அப்படின்னு ரொம்ப சோஷியல் ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்பு இருக்குது, அதனால் நான் டெஸ்ட் பண்ணல, எனக்கு தெரிய வேணாம், I don't want to know, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து ரொம்ப பேர். ஆனால் இன்றைக்கி வந்து HIV is not a death sentence. Treatment advancement வந்து எங்கோ போயிருச்சு. நார்மல் லைஃப் இப்போ டயபெட்டிக்கு டெய்லி மருந்து சாப்பிட்ற மாதிரி, ஹைப்பர் டென்ஷனுக்கு மருந்து சாப்பிட்ற மாதிரி ஹெச்ஐவிக்கும் வந்து மருந்து சாப்பிட்றது தான். டெய்லி சாப்பிட்டா அவ்வளோதான்.
நார்மல் லைஃப், கல்யாணம் பண்ணலாம், ஃபேமிலி இருக்கலாம், பிள்ளைங்க இருக்கலாம், நார்மல் வாழ்க்கையை வந்து வாழலாம். ஹார்ட் அட்டாக் விட வந்து இவங்களுக்கு வந்து இன்னும் லாங் லைஃப் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ்மெண்ட் இப்போ.
ஆனால் ஆரம்ப கட்டத்திலேயே இது வந்து அவங்க பரிசோதனை செஞ்சால் கண்டுபிடிக்கணும் நோயை.
Yes, correct, that's right, that's right.
இப்போ நம்ம முன்பு பேசிகிட்டு இருந்தோம், இந்த டெஸ்ட்டு எடுக்கிறதுக்கு வந்து ஒரு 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 காலகட்டம் இருக்குது, ஒரு டைம் டேபிள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. அதை பற்றி கொஞ்சம் விளக்குங்க. ஏன்னா சில நேரத்தில் வந்து 3 மாதம் பண்ணோம்னா அந்த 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 டெஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து சாதகமாக இருக்கும், நம்மளுக்கு இல்லை அப்படின்னு காட்டும்.
Okay okay
ஒரு 6 மாதம் கழித்து திருப்பியும் காட்டணும்னு சொன்னீங்களா, அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
okay. ஸோ ஹெச்ஐவிக்கு வந்து விண்டோ பீரியட் இருக்குது. இப்போ ஒரு கிருமி பூருது நம்ம பாடியில், அது பூந்த பிறகு அது மல்டிப்ளை பண்ணி அது வந்து டபுள் பண்ணி ட்ரிபிள் பண்ணி குவாட்ரிபிள் பண்ணி பண்ணுறதுக்கு வந்து டைம் எடுக்கும். ஓகே, சில பேருக்கு அந்த கிருமி வந்து கொஞ்ச நேரம் குவாய்ட்டாக இருந்துட்டு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணும். ஓகே, இப்போ ஹெச்ஐவி டெஸ்டிங் பண்ணும்போது நம்ம ஆன்டிபாடி டெஸ்டிங் தான் பண்ணுறோம். That means அந்த ஹெச்ஐவி கிருமி பூந்த பிறகு நம்ம பாடி வந்து இந்த ஆன்டிபாடிஸ் எல்லாம் வெளியாக்கும், போய் சண்டை போடுங்கடா இந்த ஹெச்ஐவி வைரஸ் கூடன்னு சொல்லிட்டு வெளியாக்கும். ஆனால் ஹெச்ஐவியோட ஸ்டைலே என்னென்னா இந்த ஆன்டிபாடிஸே வந்து சாப்பிட்றோம், இந்த ஆன்டிபாடிஸே கொன்றும், அதோட ஸ்ட்ரென்த் வந்து அந்த மாதிரி.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஸோ நம்ம டெஸ்ட் பண்ணும்போது இந்த ஆன்டிபாடிஸை வந்து டெஸ்ட் பண்ணுறோம். இப்போ ஒரு அந்த எக்ஸ்போஷர், ஓகே, இன்றைக்கி ஒரு எக்ஸ்போஷர் இருக்குது, நாளைக்கு வந்து ஐயோ எக்ஸ்போஷர் பண்ணிட்டேன், எனக்கு என்ன இந்த கிருமி வந்திருக்கா இல்லையா, எப்படி போய் டெஸ்ட் பண்ணுறது சொல்லி போய் டெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்ஹும்.
நெகட்டிவ், அப்பாடா நான் கிளியர் செட்டில் அப்படின்னு திங்க் பண்ணால் ராங். Because இன்றைக்கி நடந்தது நாளைக்கு வந்து நெகட்டிவாக இருக்கலாம், இது 6 மாதம் பிறகு வந்து பாசிட்டிவாக காட்ட வாய்ப்பு இருக்குது. இதுதான் விண்டோ பீரியட்.
ம்ஹும்.
அது வந்து ஒரு ஒரு ஆளுக்கு வந்து வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் இப்போ advancement testing advancement வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நம்ம ஒரு 6 months gap தான் கொடுப்போம். அதுக்குள்ளே வந்து நெகட்டிவ்னா ஓகே. ஆனால் இப்போ ஃபஸ்ட் 2 டேஸை டெஸ்ட் பண்ணிவிட்டு நெகட்டிவ் இது பிறகு நான் டெஸ்ட் பண்ண தேவையில்லைன்னு சொல்லக்கூடாது.
ம்ஹும். ம்ஹும்.
ப்ரொடெக்ட் பண்ணி 6 months பிறகு திருப்பி டெஸ்ட் பண்ணுங்கள். பாசிட்டிவாக வந்தால் ட்ரீட்மெண்ட், நெகட்டிவ் வந்தால் very good, keep yourself protected.
இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்பொழுது வாழ்நாள் முழுவதும் அந்த ட்ரீட்மெண்ட் அந்த அந்த சிகிச்சையை எடுத்துக்கணுமா?
Yes, life long treatment.
வாழ்நாள் முழுவதும் எடுத்துக்கணும்.
இப்போ நம்ம கவர்மெண்ட்டை thank பண்ணோம், ஹெச்ஐவிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து free, formulations it's free. So test பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும்போது அது டெய்லி சாப்பிட்ற மருந்து தான், அது லைஃப் லாங் சாப்பிடணும். அது சாப்பிடும்போது நம்ம அந்த வைரல் லோட், that means நம்ம பாடியில் இருக்கிற அந்த கிருமி வந்து குறைஞ்சி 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 0 வரைக்கும் வரும். ஆனால் மருந்து ஸ்டாப் பண்ணால் அது திருப்பி ஏறும்.
ம்.
இப்போ அதை சப்ரஸ் பண்ணி தான் இந்த மருந்து வந்து வைக்குது, சப்ரஸ் பண்ணி வைக்குது. அது இறங்கும்போது CD4 வந்து நம்ம உடம்போட தடுப்பு சக்தி வந்து ஏறிட்டே போகும். ஸோ அந்த ஜீரோ வந்துருச்சுன்னா we call it non detectable, undetectable. Okay, so இதுக்கு ஒரு கோட் இருக்குது, அன்டிடெக்டபிள் ஈக்குவல்ஸ் டு அன்டிரான்ஸ்மிட்டபிள், கேட்டிருப்பீங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஓகே, இது என்னென்னா டிடெக்ட் பண்ண முடியல இந்த வைரஸை வந்து நம்ம ரத்தத்திலேருந்து test, I mean viral load வந்து ஜீரோனா இந்த வைரஸை வந்து நம்ம ஒரு ஆளுக்கு வந்து பாஸ் பண்ண முடியாது.
ம்ஹ்ம். முடியாது.
அதனால தான் ஒரு கப்பல் வந்து கல்யாணம் பண்ணலாம், ஒரு ஃபேமிலியாக வாழலாம்,
குழந்தை பெத்துக்கலாம்.
குழந்தை பெற்றுக்கலாம், ஒரு ஃபேமிலியாக இருக்கலாம், லைஃப் லாங் லைக் நார்மல் இருக்கலாம். ஏன்னா ஜீரோ.
ஆனால் முறையான சிகிச்சை எடுக்கணும். அதற்கான மருந்துகளும் எடுத்துக்கணும்.
எஸ், கரெக்ட். அது வந்து டைமோட சாப்பிடணும், அது ஸ்டாப் பண்ணக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர் வேறு ஒன்றும் ஸ்ட்ரிக்டான ஒரு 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 ரிஜிம் வந்து இது ஃபாலோ பண்ணலாம், வெரி குட்.
ம்ஹ்ம். டாக்டர், நம்மளோட இந்த நேர்காணல் ஆரம்பிக்கும் போது இந்த விழிப்புணர்வு அப்புறம் இது குறித்த கல்வி வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க.
ஓகே,
இது குறித்து நம்ம பள்ளிகளில் மாணவர்கள்ட்ட போதிக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்கின்றதா?
இப்போ இன்றைக்கி வந்து நம்ம நான் ரிவர்ஸ்லேயே போகிறேன்.
ம்ஹ்ம்.
ஓகே, நம்ம டைம், my time, நான் ஸ்கூலில் படிக்கும்போது நம்பர், ஆமாம், எஸ், சேம் சார், ஓகே, நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது sexual reproductive health, HIV, sexual transmitted இதெல்லாம் வந்து பேசுவாங்க ஸ்கூலில்.
நம்ம ரெண்டு பேரும் ஸ்கூலில் படிச்சோம். ம்ஹ்ம்.
ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து கற்றுக் கொடுக்க முடியலைன்னா NGOs வந்து இன்வைட் பண்ணி அவங்க வந்து டீச் பண்ணுவாங்க. இந்த நோய்னா என்ன, எப்படி இது பரவும், இது அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும், என்ன சாய்ஸஸ் நீங்கள் பண்ணணும். HIV மட்டும் இல்லை, teenage pregnancy, okay, under age pregnancy, teenage pregnancy எல்லாமே. இது செஞ்சால் அதோட விளைவுகள் என்ன, அது வந்து நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியுமா முடியாதா, இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து டீச் பண்ணாங்க நம்ம டைமில். ஓகே, அதுக்கு பிறகு இந்த ப்ரோக்ராம் வந்து வெளியாள் வந்து டீச் பண்ண வேணால் சிலபஸில் போட்டு ஸ்கூல்லே டீச் பண்ணுவாங்க சொல்லி ஒரு சிஸ்டம் வந்துச்சு. அதுக்கு பிறகு என்ஜிஓஸ்க்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து லிங்க் இல்லை. ஓகே, ஆனால் சிலபஸில் இருக்கிறது வந்து இப்போ நான் நீங்கள் டீச்சர் எக்ஸாம்பிள், நீங்கள் டீச்சர், நான் வந்து குருபஸ்ஸா நியூ சிலபஸ் டீச் பண்ணுன்னு சொல்லி நான் புக்கு கொடுக்குறேன். நீங்கள் பார்த்துட்டு செக்ஷுவல் ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்தா, ஹெச்ஐவியா, செக்ஸு கொண்டோமே இது அது, நான் இது எப்படி ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட டீச் பண்ணுறது?
ம்ஹ்ம்.
ட்ரைனிங் கொடுக்கலையே, எப்படி இது கொண்டு போய் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுக்குறதுன்னு தெரியும். ஒரு பக்கம் உங்களுக்கு பயம், இது டீச் பண்ணிட்டு அவன் வீட்டில் போயிட்டு சொல்லி அப்போ அவங்க பேரண்ட்ஸ் வந்து என் மேலே ரிப்போர்ட் பண்ணி அது பிரச்சனை, என்ன ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அது ஒரு தலைவலி. சரி, நான் இந்த பாட்டை வந்து நான் டீச் பண்ணல, நான் ஸ்கிப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிஜேகே டாப்பிக்கில் வந்து இது இருக்குது. ஓகே, ரொம்ப டீச்சர்ஸ் வந்து டீச் பண்ண மாட்டாங்க. ஆனால் தவறு சொல்ல மாட்டேன், they are not wrong. அவங்க அவாய்ட் பண்ணுறது வந்து not wrong. ஏன்னா சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து மேலேருந்து எஜுகேஷன் வந்து not only ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, பேரண்ட்ஸ்க்கு கொடுக்கணும், ஜென்ரல் பப்ளிக் கொடுக்கணும். இது வந்து சிலிபஸில் இருக்குது, இது வந்து டீச் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இது தான் வந்து அந்த விளைவுகள். இப்போ நம்ம we are seeing all the problems இப்போ வந்து தெரியுது. இப்போ இது வந்து நம்ம டீச் பண்ணும்போது தான் இவங்க வந்து புரியும், what is right, what is what, how to do what, அவங்களுக்கு வந்து புரியும். அது புரியிற வைக்க தான் இந்த சிலிபஸில் வந்து இது இருக்குது. டீச்சர்ஸ்க்கு வந்து தனியாக ட்ரைனிங் பண்ணி ட்ரெயின் பண்ணணும். சரி, இந்த மாதிரி தான் நீங்கள் கொண்டு போகணும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஏன்னா அவங்க வந்து யங், அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியல. திடீர்னு வந்து ஒரு டாபிக் வந்து த்ரோ பண்ண முடியாது. இந்த ஒரு கேம் ஃபார்ம், ஒரு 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 ஸ்னேக் அண்ட் லேடர் கேம் மாதிரி என்னாச்சும் பண்ணி, ஓகே இது இந்த சாய்ஸ் எடுத்தால் என்ன நடக்கும், அந்த சாய்ஸ் எடுத்தால் என்ன நடக்கும், அந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் கல்வி வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸை போய் கொண்டு போகலாம். அது கொண்டு போகும்போது அவங்களுக்கு வந்து எது ரைட் எது ராங், எது செய்யலாம் எது செய்யக்கூடாது. இப்போ வந்து ஈவன் இந்த எஜுகேஷன் வந்து நம்ம என்கரேஜ்மெண்ட் வந்து start at young standard form 1 sexual reproductive form 1லேயே start பண்ணணும். Good touch, bad touch, sexual harassment primary ஸ்கூல்லே teach பண்ணணும். அந்த பிள்ளைங்களுக்கு வந்து தெரியாது என்ன good touch, what is bad touch. யார் கற்றுக் கொடுக்குறா? பேரண்ட்ஸ் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இது வந்து ஒரு கூச்சமான விஷயம். What parent child relationship வந்து இப்படி இருக்குது, ஒரு பார்டர் இருக்குது, அது இதுன்னு சொல்லிட்டு ஓகே. பட் அந்த குட் டச் பேட் டச் வந்து பேரண்ட்ஸ் சொல்கிறது இல்லை, யார் சொல்லுவாங்க? கல்வியில் தான் சொல்லணும். அப்போ தான் அவங்களுக்கு புரியும். ஓ, then you will be surprise. சில பேர் வந்து முன்னுக்கு வருவாங்க, ஆமாம் இந்த மாதிரி வந்து தொட்டிருக்காங்க, நான் எனக்கு தெரியல, நடவடிக்கை எடுக்கலாம்.
அப்போ ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த தலைப்பை வந்து நம்ம ஒதுக்கி வைக்கவே கூடாது. அதாவது இது சமூகத்தில் குறிப்பாக பேச வேண்டும், பள்ளிகளிலும் சரி குடும்பத்திலையும் சரி. நீங்கள் சொன்ன மாதிரி குடும்பத்தில் சில பெற்றோர்கள் இதை பேச வேண்டாம், மகளுக்கும் ஒரு அப்பாவுக்கும் இல்லை ஒரு மகளுக்கும் ஒரு தாய்க்கும் உள்ள உறவில் வந்து இந்த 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 டாபிக் வேண்டாம் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம்.
கரெக்ட்,
ஆனால் சில பேர் வந்து அதை பற்றி பேசுகிறதுக்கும் தயாராக இருக்கிற பெற்றோர்களும் இருக்காங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து, இதை பேச வேண்டும்.
இருக்காங்க. எஸ்,
இதை பேசினால்தான் இந்த மாதிரி நீங்கள் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்லேருந்து ஆரம்பிச்சிங்க, அதாவது இந்த பாலியல் வன்முறை அதுலேருந்து ஆரம்பித்தாங்க, அது எங்கே போய் முடியுது? இந்த மாதிரி HIV ஒரு பெரிய ஒரு கேஸில் போய் வந்து முடியுது.
முடியுது. Yes, correct, that's right.
இப்போ இந்த நோய் தொற்று ஆரம்பிக்கும் போது சமூகம் இப்போ ஒரு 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 ஆணுக்கு வந்து இந்த நோய் தொற்று வந்துருச்சு, HIV நோய் தொற்று வந்துருச்சு, சமூகம் அவங்களை எப்படி பார்க்குது? ஒரு கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்க டாக்டர்.
இந்த இன்னைக்கு வந்து அந்த காலத்துல ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் ஸ்டில் வந்து 50-50ன்னு நான் சொல்லுவேன். Because சில ஃபேமிலிஸில் வந்து அந்த HIV நோய் இருக்குன்னு தெரிஞ்சும் வந்து நான் யார்கிட்டையும் எதுவுமே சொல்ல, நான் சொன்னால் வந்து போச்சு, என்னை வந்து வெளியாக்கிடுவாங்க வீட்டில் இருந்து, இங்கே இருக்க முடியாது, இங்கே தங்க முடியாதுன்னு சொல்லிட்டு, நீ இந்த மாதிரி ஆள் அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சும் ஒரு டிஸ்கிரிமினேஷன் பண்ணி அனுப்பிடுவாங்க. ஸோ ஒன்று வந்து சில பேர் வந்து வீட்டில் இது வந்து சொல்ல மாட்டாங்க. ஃபேமிலிக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே நியூஸ் வந்து வந்துருச்சு, அதில் வந்து ஹாஃப் ஆஃப் சில பேர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா சப்போர்ட் அந்த ஆளுக்கு, அந்த பர்சனுக்கு வந்து சப்போர்ட் வேணும். ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னா யாரை சப்போர்ட் பண்ணுவா? ரோட்டில் போகிற ஆள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, பக்கத்து ஆள் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஃபேமிலி வந்து சப்போர்ட் பண்ணும். ஏன்னா இந்த நோய் இருக்கிறவங்க வந்து அவங்க தவறுன்னு இல்லை, கல்வி இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம், அந்த நோய் வந்திருக்கு, it's okay, treatment பண்ணி எல்லாம் பண்ணி நல்ல ஒரு வாழ்க்கை வாழு, அந்த மாதிரி கொண்டு போகலாம். அது வந்து அந்த ஃபேமிலி சப்போர்ட் வேணும். ஆனால் சில ஃபேமிலிஸ் வந்து ஓ ஹெச்ஐவி நீ வந்து தவறு வழியில் போகிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாதிரி கேஸு ரொம்ப இருக்குது. இப்போ வெளியானவங்களும் வந்து எங்கே போயிட்டு இருக்கிறது, எங்கே தங்குறது? நம்ம இந்தியனுக்கு வந்து ஷெல்டர் ஹோம், what one, ஆமாம், ஒரு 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 ஸ்டாப் சென்டர் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
அவங்கள பராமரிக்கிறதுக்கு ஒரு தனி ஒரு இடம் இல்லை.
இந்தியன்ஸ்க்குன்னு தனியாக எதுவுமே இல்லை.
அப்போ அந்த குடும்பம் தான் அவங்களுக்கு வந்து முதல் பக்க துணையாக இருக்கணும் கண்டிப்பாக.
ஆமாம், எஸ், கரெக்ட்.
சரி டாக்டர், ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி இது கண்டிப்பாக மக்களிடையே பேசக்கூடிய ஒரு தலைப்பு. இந்த குறுகிய நேரத்தில் இந்த தலைப்பு பற்றி பேசினோம். மக்களுக்கு இந்த நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட நீங்கள் கொடுத்த பல தகவல்கள் கண்டிப்பாக மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கும். இந்த நோய் குறித்து பொதுவாக பேச வேண்டும், விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும். அந்த ஒரு முக்கியமான ஒரு செய்தியை எங்களுக்கு வழங்கியமைக்கு மிக்க மிக்க நன்றி. அடுத்த நேர்காணலில் சந்திக்கலாம் doctor.
Okay, thank you.
நன்றி நன்றி. ஆக நம்மளுடைய மருத்துவர் சொன்ன மாதிரி இந்த HIV நோய் தொற்று குறித்த விழிப்புணர்வு மக்களிடையே வேண்டும். நோய் தொற்று வந்தால் அதற்கு முறையான சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஒரு சின்ன நினைவுறுத்தலுடன் உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் வினோத்குமார் சுப்பிரமணியம். அடுத்தடுத்த தலைப்புகளில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.